மாத்திரை கொடுக்கணும். அம்மா படுத்துட்டாங்களே அம்மணி. முடிஞ்சுது, கொஞ்சம் தான் இருக்கு. இந்தாம்மா மாத்திரை. நீ ஏன் போட்டுக்கிட்டா சந்தோஷம், நானாக கொடுத்தா துப்பிட்டு இருப்பேன். இந்தா பாப்பா, ஒன்று தான் முடிஞ்சுது, நீ ரெண்டு நாளைக்கு தான் இருக்குதா, போட்டுக்கோ. ஆ கடிச்சு சாப்பிட்ரு. துப்பு கூடாது மயில, தொண்டையில் போட்டதான் விழுங்குவியா? ஆ போட்டுக்கோ, ஆ போடு. உடம்பு சரியில்லைன்னு தானே கொடுக்குறம்மா. சரி ஆ கசக்குதுங்க குழந்தைக்கு. அப்போ தொண்டையில் தான் வைக்கணும். ஆ சொல்லு. சைலா தின்னுட்டா பாப்பா. இப்போ இது சிரஞ்சு. ஆ இது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் டானிக்கு. என்ன டானிக் தீந்துருச்சா சாமி? ம் கரெக்டாக த்ரீ எம்எல். ஓகே. நீ வாட்டு குறி, நான் குடிச்சிட்டு போகிறேன்டி. ஏன்னா நாங்கள் விட மாட்டோம்ல. சரி ஓகே, முடிஞ்சுது முடிஞ்சுது. Thank you தங்கம். அடி அழகு அழகு பிள்ளை. சரி சாமி, ஓகே. இந்த இந்த டானிக் வந்தால் மட்டும் ரொம்ப விரும்புகிற அழகு என்னன்னு தெரில. அழகு பாப்பா. இறைவா நீண்ட ஆயுளோட வச்சிரு என் பிள்ளைய, ஆரோக்கியமாக வச்சிரு. ஆரோக்கியமாக இருக்கட்டும் என் குழந்தம்மா. வேற எந்த சந்தோஷத்தையும் நான் கேட்கல, இவன் நல்லா இருக்கணும். சாமி குட்டி சாமி குட்டி. சரி படுத்துக்கோ சாமி. தூ தூ நீ தூ. தரையை நல்லா தொடச்சி விட்டு சிலு சிலுன்னு வச்சுருக்கோம் ஜிம்மிம்மா தூங்குறக்காக. கொட்டிக்கிச்சா மேலே? சு சு தொடச்சி விட்றம்மா. சரி படுத்துக்கோ. போயிட்டு விட்டா அம்மா கடைக்கு போட்டா பாய், டாட்டா பாய். நீ படுத்துக்கோ. ஆ நான் வந்து பார்க்குறேன் உன்னை, சாயந்தரமாக வரேன். படுத்துக்கோ. அழகு அழகு பிள்ளை. அடேங்கப்பா பாரு.